சைவ மீன் கறின்னு சொல்லி ஒரு மீன் குழம்பு.
மீன் மாதிரி இருக்கு.
ஓ, இது வந்து காரமுறி இப்படி எப்படி இருக்க போடுறது எடுத்து எடுத்து மஞ்ச பாருங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவீங்க. மீன் கறி மீன் துண்டு போட்டு கிடக்குண்டாங்க ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட பக்கத்துல காப்பியா கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் வினோத்.
நான் விஜயா. அம்மம்மா. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்களோட வீட்டு முத்தத்துல தான் நிற்கிறோம்.
எங்களோட வீட்டு முத்தத்துல பூக்கண்டு இருக்கிறோம்.
அதுவும் இந்த பூக்கண்டு கிட்ட தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இதில் நிற்கிறோம்னு பார்த்தா இன்றைக்கு நாங்கள் வழமை போல தான் ஒரு குக்கிங் வீடியோ செய்ய போகிறோம்.
அது உங்களை ஒருத்தரும் செஞ்சு பார்க்கல அந்த குக்கிங்.
ஓ, செய்து பார்க்க அப்புறம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வில்சன் இல்லை. அதால இன்றைக்கு அம்மம்மாவும் தம்பியும் என்னென்ன நானும் தான் இன்றைக்கு வீடியோ செய்ய போகிறோம். கையன் தான் வீடியோ இருக்குது. கௌதம் அதான் தண்ணி சொல்லட்டுக்குமா, அப்பதான் சொல்லி கிடக்குது. தன்னை கை காட்டி சொல்லப்படுது, தண்ணி வந்து சொல்லலாம் அப்ப சொல்லி கிடக்கு.
அது ரசமாமா.
அப்ப கௌதம் தான் வீடியோ எடுக்குது. வில்சன் இல்லாபடியா இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோ வச்சு அதுக்காண்டி போடாம விடக்கூடாதானே ரெண்டாக்காண்டி ஏற்கனவே ஒரு நாளும் போடாம விட்டாக்க அப்பதான் பார்த்து கொண்டு இருந்தேன். நாளை காணையில் வேற லேட் ஆகும் போல கிடக்குது. அப்பப்ப நாங்கள் துவங்குவோம்னு சொல்லி போட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்.
நானும் எல்லாரும் அங்க நிக்கிறோம்.
வினுசு நிற்குது தானே, அப்போ பிரச்சனை இல்லை. அண்ணாக்கு பதிலாக வினுசு பாவா கதைக்க மாட்டான். தம்பியனோட அங்கேண்டா கதைப்பான் என்ன இங்கேன்னு சொல்லி சொன்னால் தம்பி கதைக்க மாட்டான். அப்போ இன்றைக்கு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்றைக்கு சைவ மீன் கறின்னு சொல்லி ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
அடுத்து ரைஸ்.
அடுத்தது வினுசு கேட்டது தனக்கு ரைஸும் போட்டு தானே மரக்கறி இல்லையான்னு சொல்லி. அப்போ மரக்கறி என்றபடியா அப்போ பின்ன அதையும் போட்டு கொடுத்து செய்வோம்னு சொல்லி அம்மா இன்றைக்கு எப்படி செய்யறேன்னு சொல்லி ஒரு கப்பை நாங்கள் உள்ளுக்கு பார்ப்போம்.
சரி.
வாங்க. இன்றைக்கு நாங்கள் இதுல இந்த வீடியோ செய்வோம் என்று இருந்தால் அம்மாவுக்கு மத்தியான நேரம் சென்றால் ஒரே நித்திரையாம், வெளியில நிக்க இயலாதாம்.
நிக்கிறேன்டலோ
வெக்கேன்னு சொல்லி தனக்கு இதுக்கு இயலாதாம், வெளியில வந்து நிக்க இயலாதாம், தலையெல்லாம் சுழட்டுதாம் என்று சொல்லி அம்மா சொல்லி கொண்டு இருக்கிறா. அப்ப நான் என்னென்னு செய்கிறேன், தனியா நின்று டெலிவிஷன் சொன்னா மழை என்னோட இருந்தாலும் காய்ச்சி கொண்டு நிற்பேன். அம்மா ம் ம் அண்டு கொண்டே நிக்கிறா.
ஆமாம்மா.
வினுசு ஓ வினுசு ஓ எங்க பழகிட்டான் வினுசு பார்த்து. அப்ப வினுசு இந்த பிள்ளை ஓ எடுத்து கொண்டு நிக்கிறான். அப்ப ஒன்றும் செய்யல. அப்ப நாங்கெல்லாம் செய்யணும். உண்மையா நினைக்கிறேன் அந்த செய்யற அந்த மீன் குழம்புன்னு சொல்லி மரக்கறி என்ன சைவ மீன் குழம்பு உண்மையில நல்லா இருக்கும். நீங்களும் நான் செய்யறத பார்த்து போட்டு அதே மாதிரி செய்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி, சொல்லிட்டாவே
அப்ப அந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் உண்மையா நல்ல பக்குவமா சொல்றேன். அதுக்காண்டி நான் செய்வேன் என்னத்தான் பார்த்து நீங்க செய்யணும் இல்லை, சாதாரணமா நீங்க செய்யலாம். நான் கூடுதலா நான் போடுற வீடியோவை சமையல்கள் எல்லாத்தையும் பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்கணும், நீங்கள் எப்படி செய்யற, நீங்கள் இது நல்லா இருக்கு, நாங்க செய்து பார்த்து நாங்கள் எல்லாம் சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கோம். அதுக்காண்டி உண்மையில வழிகட்டையில இப்ப போயிடாத சூழ்நிலை, அதுக்காண்டி தான் நாங்க கூடுதலா இந்த வீடியோ போடுறோம். காலப்போக்குக்கு நாங்கள் வழிகட்டை வெளியிடங்கள்ல போய் எடுத்து போடுவோம். ஒரு சூழ்நிலை நல்ல மாதிரி சரியா வந்துட்டா நாங்க எடுத்து போடுவோம். இப்ப என்ன மாதிரி இந்த கறி வைக்கிறோன்னு சொல்லி நாங்க பார்ப்போம்.
சரி வாங்கோ.
இதவா நீ கல்யாணடா
இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் விரிசு போட்டது எனக்கு ரைஸ் செய்திட சொல்லி, அப்ப அதுக்காண்டி தான் நான் இப்ப கணக்கு ரைஸ் அப்புறம் இப்ப மரக்கறிகள் வெளியெல்லாம் எல்லாம் போட்டு செய்ய இல்லாது சும்மா சாதாரணமா செய்ததுக்காண்டி சோத்துல பிரடி போட்டு கறி நல்ல டேஸ்டா இருக்கும்.
எனக்கு பிடிக்கும். அது நாங்களாம் சாப்பிட போறோம்.
அதுக்காண்டி தான் நான் இதை சும்மா நார்மலா செய்து வைக்க மாட்டேன் செய்யறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த கறி செய்யறது ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேன்.
மரக்கறி மரக்கறி
பாத்தீங்கன்னு சொன்னா அதை விட நீ அம்மா அது இது அவனுக்கு சோத்து போட்டு கொடுக்க.
அது இது
ஓ அப்ப ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய சைஸ்ல ரெண்டு வெங்காயம், ஒரு ஆகா உண்டு இல்ல பெருசுன்னு சொன்னா ஆக பெருசுன்னு சொன்னா ஒன்று காணும் என்ன.
பெரிய வெங்காயம் ஒன்று சொல்ல மறந்துட்டீங்க. பெரிய வெங்காயம்
ஓ அதான், அதால ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா கருவேப்பமில்ல குடும்ப போறேன். ரொம்ப மண்டு வெட்டுவோம்.
புடிங்கிட்டு வரட்டும்.
அம்மாவுக்கு தெரியாம தான் வெட்டுவோம் மண்டு பார்த்தேன். ஆனா அம்மா அப்படி இருந்து முன்னால நின்று ஒன்றும் செய்யல, அம்மா கிட்ட செய்யறோம்.
ஓ அதில் விடக்கூடாது, விட்டு வராதா?
ஓ மற்றது கருவேப்பிலை.
ஐயோ, நான் அன்னைக்கு இவ்வளோ வட்டி வட்டி எடுத்தேன்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இது செய்யறதுக்கு வாழைக்காய்
அது அடிச்சு முறை
புளி கரைச்சி வச்சு கிடக்குது. இது தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை இதெல்லாம் ஆய்வோம்.
அது என்னது
அப்ப நாங்க எப்ப இப்படி செய்யறோம்னு சொல்லி இதை பார்ப்போம்.
இது
அதெல்லாம் தேவையானதுதான். இது வாழைக்காய் நாங்கள் சீவுவோம்.
சீவுவோம்.
இப்படி மேல பெருசா இல்லாமல் ஓரளவா தோலை சீவி எடுத்து போட்டு அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு வெட்டி அப்படின்னு சொல்லி. அப்படி வெட்டினா தான் டேஸ்டாக இருக்கும்.
அப்ப அண்ணாங்க.
உண்டதான் நான் பட்டேன்.
ஆ அப்பா ஆமா,
என்னண்டு வெட்டுவோம். ஆ அண்ணா வருவார்.
உங்களோட அண்ணன்
அண்ணா மாமா கடைக்கு போட்டா சரி.
அண்ணா அண்டைக்கு ஏதோ வேலை இருக்குன்னு போட்டான். இங்கே ஞாயிற்றுக்கிழமை லீவ் என்றாலும் அன்றைக்கு இங்கே போனபடியா இன்றைக்கு போட்டான்.
அப்படியே அப்படியே செய்யணும்.
இப்போ ரெண்டு பேர்.
இது அப்ப இது என்ன மீன்? சூடோ இல்லாட்டி செம்பாரு?
இது வேற மீன் முறியலோட ஒரு சொல்லணும்.
இது வந்து வேற முறி, அந்த விளமீன் முறி.
என்ன முறை என்றால்
சொல்லுங்க.
இந்த மீன்
என்ன உலக்க
அந்த கட்ட மீனுக்கு என்ன பேர்? சூடா மீன்.
சூர மீன் முறி மாதிரி தான் இருக்க போது.
சூட முறி மாதிரி தான்
அப்ப உண்மையில இந்த வாழைக்காய் வந்து நிறைய நல்லதுதான். பொரிச்சு போட்டு சாப்பிடலாம், மற்றது இப்படி கறி வச்சு சாப்பிடலாம், பஜ்ஜி மாதிரி செய்யலாம், பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி செய்யலாம்.
அது
வாழைக்காய் நல்லதான் தெரியுமே சாப்பிடுறது. பஜ்ஜி எல்லாம் சொல்லும் மாமா கொஞ்சம் நான் சாப்பிட இல்லையே, ஒவ்வொரு வாழைக்காய் சாப்பிடும் தெரியுமா?
அவர் விழுங்குறாரு.
ஒவ்வொரு வாழகா பச்சையா சாப்பிடலாம்.
அது எல்லாத்துக்கும் நல்லது உண்மையா.
நல்லதுன்னு சொல்லி.
சோறுக்கெல்லாம் நல்லதுனே அம்மா. ஒரு வாழைக்காய பச்சையா வெட்டி அதான் மிக்சியில் அடிச்சு போட்டு கரண்டியால் அள்ளி சாப்பிடுறது.
சரியில்லாதவே நான்
ஓ
அம்மாக்கெல்லாம் அந்த ஊசி மேல உள்ள வெளுத்து போட்டு பறக்குற வச்சு
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னு வெட்டப்புறன்றாங்க இருந்தாலும் பார்த்துட்டு நான் இப்போ இந்த ஷேப்பில் தான்.
கிட்ட கொண்டு காட்டுங்க.
வாழை ஆட்டானாக்க
ஓ, இப்படி சமையல் சாப்பிட கொடுத்து வைக்கணும்.
பெரிய வாழைக்காயா இல்லை எங்கட வீட்டை.
கழுத்து காலையில் மீன்
தண்ணியில் போடும், இல்லாட்டா கருத்து போடும்.
அந்த வட்டம் வட்டமா இருக்கிற அந்த உள்ளுக்குள்ள அந்த உடம்பு.
அது உடம்பு எடுப்போம்.
ஏன் மொத்தமாக
இரண்டா தான் ஒரு மீன் ஷேப்ல இருக்கும்.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா.
வாழை முடி வெட்டுமா போல.
இப்படி வெட்டி போட்டு
அது உங்களுக்கு கொஞ்சம் நன்றி பண்ணணும்.
கழுவுறாங்க.
இதை அந்த மீன் கறி மாதிரி இருக்கிறண்டா என்ன செய்யற சொல்லணும் பாப்பா. இப்படி ஒரு ஷேப்பில் எடுத்து இதை தோண்டி எடுக்கிறது.
குடை ஏன்
இப்போதான் உண்மையிலேயே ஒரு நாங்கள் மீன் மாதிரி இருக்கும்.
உண்மையிலே அதெல்லாமே இப்ப
இதையும் அப்படித்தான் எடுக்கும்.
இனி போய்க்க
இதை வெட்டி போட்டுட்டு மசாலா அதில் பிரட்டணும். எல்லாம் வெட்டிட்டு பார்ப்போம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயை நாங்கள் பிரட்டி வைக்கிறதுக்கு ஒரு கரண்டி தூள், மற்றதோட தூக்கி எடுப்போம். ஒரு கரண்டி தூள், மற்றது மஞ்சள் தூள், ரெண்டையும் போட்டு
நான் சாஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்
என்னத்துக்கு ஆள் நல்ல டேஸ்டாக தான் சாப்பிடும் தெரியும்.
சாப்பிடத்தான்.
உப்பு வாழைக்காய் பொரிச்சு போட்டு சாப்பிட்டாலே நல்லா தானே இருக்கும். நாங்கள் இப்படி செய்துட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன். இதில் எல்லாத்தையும் கொண்டு சேர்த்து குழைச்சிட்டு என்னதான் அவன் என்ன வச்சு சாப்பிட்றாங்களோட என்ன அம்மாவுக்கு அதுலால குறைவு இல்லை. இனிமேல் இதில் ஒன்றொண்டா போட்டு நாங்கள் இப்போ பிரட்டி வைப்போம். அதான் பொரிக்க டேஸ்டாக இருக்கும். என்னத்துல வைக்கிறது? அம்மா ஒரு கோப்பை எடுத்துட்டு வச்சு. அம்மா அதில் ஒரு கோப்பை எடுத்துட்டு வாணே அம்மா.
இதே மாதிரி எல்லாத்தையும் பூசி வச்சுட்டு நாங்கள் பொரிக்க பார்ப்போம் என்ன.
ரைட், நாங்கள் எல்லாம் எல்லாம் பூசிட்டோம் பூசிட்டோம்.
பூசி
நாங்கள் எல்லாம் வந்து பாருங்க.
இப்போ நாங்கள் அப்படித்தான் வச்சுக்கூடாது.
மீன் மாதிரி இருக்கேண்ணா. ம்.
ஃபிஷ்.
அப்போ எண்ணெயை விட்டு நாங்கள் பொரிச்செடுப்போம்.
பொரிச்செடுப்போம். உண்மையாவோ?
இவன் தேங்காய் எண்ணெய் எங்கே இல்லை.
கொஞ்சம் எடுத்து தேங்காய் எண்ணெயை விட்டு.
ஆ.
ஓ, தேங்காய்.
தேங்காய் எண்ணெயை விட்டு.
காணோம்.
இன்றைக்கு ஒரு புடி பிடிக்கத்தான் கிடக்குதா?
அதை அம்மா கொடுக்குறா. ஆமா, எப்போ கூட்டி விட்டுட்டு அப்புறம் குறைப்பா.
இன்னைக்கு சோஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இதுல எனக்கு ரெண்டு பொரியலும் வைங்க.
ஆ
ஏ
ஆ, இது இங்கிலீஷ்ல என்ன சொல்றது?
ஆ ஆ
ஃபிஷ். எனக்கு ரெண்டு பொரியலும் வைங்க.
ஓ,
இன்றைக்கு
பார்த்தீங்கன்னா ரெண்டு பொரியலும் வைக்கிறது உங்களுக்கு.
ரெண்டு பொடிக்க.
இன்றைக்கு ஒரு புடி பிடிக்கதான் கிடக்குது.
இப்படி போட்டு லைட்டாக பொரிச்சு எடுப்போம்.
எல்லாத்தையும் போடுங்க.
அப்படி போடலாது. இப்போ எல்லாமே விலை, தேங்காய் எண்ணெய் விலை ரெண்டு ரொம்ப நல்லா ஊற்றி செய்ய
ம்.
நாங்களே வாழைக்காய் பக்கத்து வீட்டான் வாங்கி நாங்களே.
இயலாது. ஆ நாங்கள் அப்படி இல்லை,
ஆ, காசுக்கு வாங்கினேன்.
நாங்கள் கைந்தனாலும் அப்படித்தான் செய்வோம்.
பொரி எடுக்கும். கொஞ்சம் பெருஞ்சிரம் போடும். நான் இந்த இது பொரிச்ச எண்ணெயிலே விட்ட கிடக்குது.
பாத்தீங்களா? இது உண்மையிலேயே மீன் மாதிரி தான் கிடக்குது.
இந்த வெங்காயத்தையும் போடுவோம். கொஞ்சம் நல்ல பருவமாக பொரிஞ்சு வரட்டும். ஆக பொரிஞ்சு ஒன்று இல்லை தானே.
இது பேர் தர்ஃபிஷ்.
இந்த பார்த்தீங்களா பொரிச்சது எப்படி கிடக்குது? மீன் மாதிரி இல்லையே.
ஆ ஆ, அதான் தெரியும்.
இங்கே இங்கே
வாழமுறை
நல்ல வடிவாக கிடக்குது.
நல்லா அவிஞ்சிருக்கு.
இது கொஞ்சம் பொரிஞ்ச உப்பு நம்ம கொஞ்சம் போடுவோம்.
நல்லா அவிஞ்சிருக்கு. வாசம்
நல்லா வரும்.
ம். உப்பு பார்த்து போடு. வாழைக்காய் உப்பு.
நாங்கள் கொஞ்சமாக போடுவோம்.
ஆ, கரிச்சு போ.
எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு செய்வோம்.
தூளுக்கு முடிஞ்சுது. இதை மூடி போட்டு வை.
எல்லாம் குயிக், நாங்கள் வேலையெல்லாம் குயிக்.
சந்தையம் போடுவோம்.
சரியா கரிஞ்சு போடும்.
இந்த வெங்காயம் அவ்வளோ அவதான் போடணும் இல்லை, சும்மா ஓரளவா வணங்கு.
இதுல ஒரு மீனை காணையில.
இந்த கருவேப்பமில்லை, அந்த வட்டி போட்டு வரைக்கும் நல்லா பச்சை கருவேப்பமில்லை தானே போட இல்லை, காகம் கொண்டு போகுது மீனை.
அம்மா அம்மா, அதில் மீன் எடுத்துடுங்களே. ஆ.
கொஞ்சம் எண்ணெய் விடணும். இதுக்கு எண்ணெய் தான் நிற்கணும்.
நல்ல.
வதங்கி கொண்டு வரட்டும்.
பாப்போம்.
இதோட ஒரு 3 பச்சை மிளகாயும் போட்டு வதப்போம்.
முழுசா போடுவோம்.
அதான் வடி எனக்கு விருப்பம்.
அப்ப இந்த தக்காளி சோசப்போட போகுது.
அது நாளைக்கு பின்னேறும்.
நாளைக்கு தின்னு.
செஞ்ச பார்த்தீங்கன்னா வெங்காயம் எப்படி வதங்கினா காணும்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் என்னத்தை விட போகிறோம்?
சரி, இனிமேல் நாங்கள் இதுக்குள்ள
கணக்கு ஒன்று.
இந்த சோஸ்.
இந்த தக்காளி அடிச்சு வச்சோம், அதை விடுவோம்.
அம்மா, நீ சமையலுக்கு வீடு இல்லையா?
இஞ்சி போட மறந்துட்டு எடுத்துட்டா போட்டு அதுக்கு வதங்கட்டும்.
வேணுமா?
இதுல பூண்டு.
இதெல்லாம் போடுவதோ?
இல்லை, இதோட எல்லாம் பொருள் இந்த இஞ்சி அதான் நல்ல வாசம். மற்ற அந்த இதை தான் அது சூழல் அப்படி ரப்பியளவுக்கு கரண்டி.
எதை?
இதை கொண்டு காட்டுறோம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு கரண்டி போடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள். எங்கட தூளை பெந்தாம அதெல்லாம் எல்லாம் சேர்த்தது தானே. பிறகு வெந்தயம் பெருஞ்சீரகம்
சரி, இல்லை, இதுல எடுக்க தேவையில்லையா? ஆ
எங்கட தூள்
இதில் போ. இங்கடா இங்கடா.
ஆமா,
அந்த இஞ்சி உள்ளி நல்ல வாசமாக கிடக்குது.
இது எங்க எடுக்க தேவை தானே? மூடட்டே மூடட்டே.
ம் ஓ வடிவா மூடிட்டு ஒரு கரண்டி தான் போட்டேன்.
இது என்ன பிரட்டல் கறியோ?
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளி கரைச்சி வச்சேன் நான், அதையும் போடுவோம்.
என்ன புளி இவ்வளோ விட்டுட்டீங்க? புளி விட்டோன்னே கதை முடிஞ்சுச்சு.
இது நல்லா கொதிச்சு வரட்டுக்கும். அதை கடைசியாக போடுவோம். கொஞ்சம் இது கொஞ்சம் கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுக்கும்.
ஆ
இங்கே கௌதம் கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா. இங்கே நல்லா இதாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லை பார்த்தீங்களா?
வாவ்.
அப்போ இதோட நாங்கள் தண்ணி விடலாம். எங்களுக்கு கொஞ்சம் பால் விட்டால் பிடிக்கும்.
எங்களோட பொட்டமான் வந்து நிற்கிறா.
இது நல்லா கொதிச்சு நல்லா வந்து ரக்கிற அளவில் வேற எங்கட வீட்டு கருவேப்பமில்ல நல்லா வாசமாக இருக்கும். நல்லா போடும்.
நானும் முடிய போடுறேன்.
அப்படியே உருளி போட வேண்டாம்.
இப்படி ஏன் போடுவோம்?
நானும் வந்து போடுறேன்.
இல்லை கான், இதை கொஞ்சம் மூடி விடுவோம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
ரைட்.
இங்கே நல்லதா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கல.
வாழைக்கா.
இதை இந்த கணக்கில் எப்படி எப்படி இருக்க போடுறது, எடுத்தெடுத்து போடுற மீன் கறி ரெடி.
அம்மம்மா இதோட 5 தடவை தேசிக்காய் தண்ணி கரைச்சி கரைச்சி குடிச்சிட்டா.
இதை கொண்டு காட்டு, இதை கொண்டு காட்டு வினசு. சரி, இப்படியே போட்டுட்டு ஒருக்கா நாங்கள் இங்கே சரி கொஞ்சம் பாருங்க, இதே இப்படி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு விட்டு கிடக்கண்டா. இந்த மசாலா எல்லாம் இதெல்லாம் ரங்க சூப்பராக இருக்கும். சரிங்க.
சரி, அப்படியே தான் பாருங்க. அம்மா முந்திரி பாதாம் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுக்கிறாங்க.
சரி, இனி ரட்டி வச்சுட்டு பார்ப்போம் என்ன.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கறி எல்லாம் நல்லா இதாக வந்துட்டுது.
நாங்கள சைவ மீன் கறி ரெடி.
இனிமேல் நாங்கள் இறக்க போறோம். இங்க வந்து பாருங்க உங்களோட கறிய சைவ மீன் குழம்பு.
சைவ மீன் குழம்பு இதெல்லாம் ஐயராக்களும் சாப்பிடலாம்.
அம்மா இங்க பாருங்க, நீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவீங்களோ?
ஆ.
இந்த மீன் குழம்பு இதுதான் அம்மா சைவ மீன் குழம்பும் மினுசுக்கு ரைஸும்.
மாதிரி எப்படி போட்டு எனக்கு போடுங்க.
சரி, மினுசுக்கு போட்டு கொடுப்போம். சாப்பாடு பார்த்துட்டு அண்ணாக்கும் பையங்க.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வைப்பேன். நல்லா இல்லாட்டி வைப்பேன்.
இல்லை இல்லைன்னு சொல்லலாம், இருந்தாலும் விருசன் சொல்லுமா பல பேராக்கள் அரைக்கண்டுங்கோ.
போடுங்க போடுங்க.
மீன் கறி விட்டுக்கோ, சாப்பிடுவீங்களோ இந்த மீன்?
ஓ ஓ இது என்ன மீன்? ஃபிஷ் பொரியல்.
வினுசுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சோசும் விட்டான்.
சோஸ் சோஸ் கூடாது.
உங்களை பாருங்க, வினுசுண்ட சாப்பாடு இருக்கா பாருங்கோ. ரெண்டு மீன் கறி மீன் துண்டு போட்டு கிடக்குண்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை பொரிச்சு குழம்பு வச்சு கிடக்கு. வந்து வினுசுங்க இதான் சொல்ல குசுமி கொண்டு மூத்த கூடாண்டு கெட்ட கோவம் வந்து
நான் சாப்பிட்டுட்டேன். சோஸ்
எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. மீன் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கேன். சாப்பிட பக்கத்துல காப்பியா கிடக்கு. நல்லா இருக்கு இருந்துச்சு. மீன்ஸ் எனக்காண்டி சொல்லக்கூடாது. என்னன்னு சொன்னா நிறைய உறவுகள் வந்து என்ன விட உங்களை தான் நம்புவேனா, எப்படி இருக்குது அந்த பிள்ளைகள் சொல்றது உண்மையோ இல்ல விஷயா சொல்றது உண்மையோன்னு சொல்லி. அப்ப நான் காய்ச்சிருந்தான்னு ஒரு கதைக்கு என்ன விட்டு கொடுக்காமலும் கதைக்கலாம்.
நீ சாப்பிட்டு பாட்டு சொல்லு.
வெத்தில தப்பி கொண்டு நிற்கிற கலைக்குதான் வேர்க்குதாம் அப்படி. ஆனா வெத்தில சாப்பிடுறது அதான் வெத்தில சாப்பிட கலைக்குது. அதை விடுங்க. அப்ப நான் சொல்லுவேன், நான் காய்ச்சினவர் எப்போ நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுக்காண்டி டிவிஷன் வந்து வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா பிள்ளையண்டா பிள்ளையன்னு சொல்லுவான், சரியண்டா சரியன்னு சொல்லுவான். விசன் சொல்லுவான் நல்லா இருக்கணும். அதாவது விசன் இந்த வாயை பார்த்தே நாங்கள் கண்டுபிடிப்போம். அதே மாதிரி இப்ப பினிசு சாப்பிடுறதே மாதிரி பினிசு எப்படி இருக்கு?
எல்லாம் கலகலக்கு.
எல்லாம் கணக்கா கிடக்கு. எப்படி இருக்கு மீன் கறி சூப்பர் என்ன. அப்ப நாங்களுமே சில இல்ல கறி செய்யலாம் என்ன.
நுள்ளி நுள்ளி நுள்ளியில் சாப்பிட
சரி, நாங்கள் ஆச்சின கறி எப்படி இருக்குன்னு சைவ மீன் குழம்பும் ரைஸும் எப்படி வெள்ளை ரைஸ் போட்டு கிடக்குன்னு சொல்லி மரக்கறிகள் எல்லாம் போட்டு ரைஸ் போடுறோன்னு சொன்னா அது வேற விதம். நான் இப்போ மரக்கறிகளை பொரிச்சு போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு கிண்டி போட்டு சோத்துக்கு இந்த கறியோட கொடுத்துக்கூடாது. அது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. நான் பார்க்குற சமையல் கூடுதலாக எனக்கு நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொல்றேன் இல்லை, நல்லதுன்னு தான் சொல்றேன்னா உங்களோட சப்போர்ட் எப்பவும் எனக்கு இருக்கணும். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்வோம். எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைமா நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நான் போடுற குக்கிங் வீடியோ உங்களுக்கு ரெட்டா வந்து சேரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதோட இந்த வீடியோ வச்சுக்கோங்க. பாய்.